என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்பா வந்துட்டாரு. அதனால தான் நம்ம வீட்டுக்கு வந்துட்டாச்சு இப்போ. அந்த பாருங்க, அந்த துண்டு கட்டுறதுக்கு முடியெல்லாம் அப்படியே செட் ஆயிடுது. என்னாச்சு? என்ன ஸ்கூலுக்கு போகிற பாப்பாவா எழுதி உட்காந்துக்கிறேன்.
ஹேண்ட் ரைட்டிங் நல்லா வருது.
ஹேண்ட் ரைட்டிங் நல்லா வருதா? எனக்கு தான் ஹேண்ட் ரைட்டிங்கே வர மாட்டேங்குது.
அதுக்கு நீ ப்ராக்டிஸ் பண்ணி இருக்கணும்.
படிக்கல, படிக்காதனால தான் எல்லாருமே. ஹாய்க்கா, பிரீத்தி அக்கா. என்னன்னு பார்த்தீங்கன்னா, தோட்டத்துலேருந்து வீட்டுக்கு வந்தாச்சு. அப்பா வந்துட்டார் தோட்டத்துக்கு. சரி நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொன்னார் சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். சரி, அதனால தான் ஒரு பத்து நிமிஷம் கூட live போட முடியல. நீ வீட்டுக்கு போயிட்டு கூட live போட்டுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிச்சிட்டார் சொல்லிட்டு நான் வந்துட்டேன். வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். என்னம்மா சாப்பாடு?
சாதம், தக்காளி சட்னி.
சாதம் தக்காளி சட்னியா? வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம்.
ம்.
ஒரு தடவை வெளியே போனால் மறுபடியும் நான் சாரி சொல்லிக்கிறேன், ஏன்னா live cut பண்ணதுக்காக. வாங்க அண்ணா சாப்பிடலாம். எங்கள் வீட்டில் தோசை குருமா. நாளைக்கு எங்கள் வீட்டில் பிரியாணி செய்ய போகிறோம். எல்லோரும் கண்டிப்பாக வந்துடுங்க சாப்பிட்றதுக்கு. பிரியாணி ஏன்னா எங்கள் தங்கச்சி எங்கள் தங்கச்சிங்க எங்கள் மச்சான்லாம் வந்திருக்காங்க. அதனால தான் நாளைக்கு எங்கள் வீட்டில் பிரியாணி சாமி கும்பிட்டு அப்புறமா தான் அதெல்லாம் செய்ய போகிறோம். கண்டிப்பாக எல்லோரும் வந்துடுங்க.
யாரெல்லாம் எங்கெங்க கோயிலுக்கு போறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
பாருங்கள் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு, யாரெல்லாம் நாளைக்கு எந்தெந்த கோயிலுக்கு போகிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ கமெண்ட்
பூனைக்குட்டி கத்துது.
கூட கூட்டி கற்று தான்.
ம், வந்துச்சுல்ல.
வீட்டில் தான் இருக்கோம். தோட்டத்துலேருந்து வீட்டுக்கு வந்தாச்சுங்க. தோசை குருமாவா? எங்கள் வீட்லேயும் நாளைக்கு தோசைங்க. எல்லாம் வந்துடுங்க சாப்பிட்லாம்.
பிரியாணி.
ஆ பிரியாணி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில்லி எல்லாம் போடுவாங்க. கண்டிப்பாக வாங்க எல்லாரும். பிரீத்தி அக்கா, பிரியாணி ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அண்ணா. எங்கள் பொறுத்த வரைக்கும் அதிகமாக பிரியாணின்னா களி தாங்க செய்வோம். எங்களுக்கு அதுதான் பிரியாணி, களி தான். எப்படி சொல்கிறது, நீங்களாம் என்றைக்கோ ஒரு நாள் களி சாப்பிட்றீங்களா, அது மாதிரி நாங்கள் என்றைக்காச்சும் ஒரு நாள் பிரியாணி சாப்பிடுவோம், அவ்வளோதான். வணக்கம் தனம் அக்கா, தனம் வெங்கடாச்சலம். வணக்கம் பிரதர். வணக்கம் வணக்கம்க்கா. திங்களூர் அப்புசாமி மடம் அண்ணா. ஓ, கோயிலுக்கு போகிறதா நாளைக்கு நீங்கள்? நாங்களும் கிருஷ்ணகிரி தான் டேமுக்கு தான் போகலான்றோம். ஏன்னா எங்கள் குலசாமி அங்கே தான் இருக்குது. சரி போகலான்னு சொல்லிட்டு பார்த்தா போக முடியல. அதனால் இங்கேயே ஊர்லேயே நம்ம கோயிலில் பூஜை பண்ணிடலாம் சொல்லிட்டு இங்கேயே பிளான் பண்ணியாச்சு. நல்லபடியாக போயிட்டு வாங்க. எல்லாருக்கும் சேர்த்து வேண்டிக்கோங்கக்கா, எங்களுக்கும் சேர்த்து வேண்டிக்கோங்க.
நாங்களும் உங்களுக்காக வேண்டிக்கிறோம்.
நாங்கள் எல்லாருமே உங்களுக்காக வேண்டிக்கிறோம். எங்களுக்காக நீங்களும் வேண்டிக்கோங்க. மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்க. நான் வந்து எனக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு நான் எப்பயுமே நான் கேட்டதே கிடையாது. விவசாயம் பண்ணுற எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லி கேட்டிருக்கிறேன். சுஜித் எம்எஸ் அவர் என்னமோ ஹிந்தியில் கமெண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ நமக்கு ஹிந்தியெல்லாம் தெரியாது ப்ரோ. துஜே ஹிந்தி நெய் ஆத்தா ஹே, ஹிந்தி நெய் ஆத்தா பையா. படிக்க தெரியாது.
பேச தெரியும்.
பேசுவேன், ஆனால் படிக்க தெரியாது. பத்தா நெய் அப்படிதானே?
ம். என்ன கேட்ட?
ஹிந்தியெல்லாம் பேச வராதுங்க. ஏன்னா படிக்க தெரியும், சாரி பேச வரும், படிக்க தெரியாது. மாற்றி சொல்லிட்டேன்.
ஏன்?
கண்டிப்பாக வேண்டுகிறேன் அண்ணா, எங்களுக்காக வேண்டிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுங்க எல்லாருக்குமே. ஏன்னா விவசாயிகளுக்கு தாங்க யாரும் அதிகமாக சப்போர்ட் பண்ணுறதில்ல எனக்கு தெரிஞ்சு. இப்போ விவசாயம் பண்ணுற இளைஞர்கள்லாம் எவ்வளோ பேர் வீடியோ போடுறாங்க. அவங்க எல்லாருமே வெளியே தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா தான் விவசாயிகளுக்கு கண்டிப்பாக மதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு வரும். எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான ஒன்று, விவசாயிகளுக்கு எந்த ஒரு பெண் வீட்டாருமே பெண் கொடுக்க முன்னு வர்றதில்ல. காரணம் காரணம் என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கே நல்லா தெரியும். விவசாயம் நல்லா இருக்கணும், ஆனால் விவசாயம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிற இதில் தான் இருக்காங்க. வாட்ஸ்அப் நம்பர் பிரதர், ஹிந்தி நை மாலும் கியா போலோ போலோ ஏகே க கோவி தெரியாதுண்ணே, பேச வேணா தெரியும், ஆனால் படிக்க தெரியாது. நான் உங்கள் எல்லா வீடியோவும் பார்ப்பேன். கேசவன் சுமதி, நன்றி அண்ணா, நன்றி அக்காவான்னு தெரியல. பாய் அண்ணா. சரிக்கா சரிக்கா, பாய்க்கா. செல்லக்குட்டி நான் கேட்டதா சொல்லுங்க அண்ணா. கண்டிப்பாக கண்டிப்பாக கேட்டதா சொல்கிறேன். ஏகே கவி கோவி ஹாய் அண்ணா, ஹாய்ண்ணா ஹாய்ண்ணா ஹாய்ண்ணா. பாப்பாவோட வாய்ஸ் சூப்பராக இருக்கு அண்ணா. நன்றி நன்றிங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, அப்பா ஒரு விவசாயம் பண்ணுறாருன்னா நம்மளும் அதை கொஞ்சம் அதை சார்ந்து கொஞ்சம் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. படிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக படித்தாலுமே விவசாயத்தை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஆசை. சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? என்ன ஸ்பெஷல்னா ரைஸ் செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி கொஜ்ஜி.
தக்காளி கொஜ்ஜி.
ஆமாம், தக்காளி விற்கிற விலைக்கு கொஜ்ஜியா அறுபது ரூபாங்க கிலோ. நாங்கள் தக்காளி போட்டிருந்தோம் பார்த்தீங்கன்னா எல்லாமே எடுத்து கீழேயே கொட்டிட்டோம். நான் சுத்தமாக விலை இல்லை, ரெண்டு ரூபா மூணு ரூபா அந்த ரேஞ்சுக்கு போயிட்டு இருந்தப்போ தக்காளியே எடுத்து கொட்டிட்டோம். ஆனால் இப்போ விலை விற்கிது. அதனால் நான் வருத்தப்படலை. இப்போ இருக்கிற விவசாயிங்க கொஞ்சம் பயனடைவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷம் தான் படுவேன். அதில் இப்போ நீங்கள் அறுபது ரூபா கொடுத்து வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக விவசாயம் செய்கிறவங்களுக்கு இப்போ முப்பது ரூபா தான் அப்படிங்கிறதா கிடைக்கும். ஏன்னா அதுக்கான இதெல்லாம் போக. A K Kovi don't you know Hindi? Sorry Bhaiya, ஹிந்தியெல்லாம் தெரியாது பையா. ஓ, அவருக்கு தெரியுமா? ஆ, அவருக்கு தெரியுமா பாருங்க ஹிந்தி. அறம் செய்ய விரும்பு, விவசாயியை விரும்பு. வேற லெவலில் நீங்கள் உண்மையிலேயே சூப்பர்ண்ணே.
எப்படின்னு அப்படிலாம் யோசிக்கிறீங்க? கண்டிப்பா வண்டியிலேயே இந்த வசனத்தை எழுதலாம். நான் எழுதுறேன். எழுதுறேன் இருங்க. அறம் செய்ய விரும்பு, விவசாயம் விவசாயியை விரும்பு. அங்க ஏதாச்சும் எழுதி வச்சுக்கோமா அந்த பேப்பர்ல. கண்டிப்பா அண்ணனுக்காக வண்டியில எழுதிடலாம். ஏகே கோவி அண்ணா உங்க பேர் சொல்லுங்க. நல்லா இருக்குது. நம்ம அப்பா விவசாயி. நம்ம அப்பா விவசாயி. சூப்பர். உங்களுடைய பேர் சொல்லுங்கண்ணா. அண்ணன் நாற்பத்தஞ்சு பேர் வாட்ச் பண்றீங்க. ஸோ யாருமே லைக் பண்ணல கூட பரவாயில்லைங்க.
இந்தா.
ஏ- ஏதாச்சும் கேட்கணும்னு நினச்சா கூட கேளுங்க.
ம்.
கண்டிப்பாக பேசுறதுனால எனக்கு ஒரு புதுசாக ஒரு ஐடியா கிடைக்கும். நிறைய சொந்தங்கள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுவேன். சரிங்களா? நீங்கள் லைக்கே பண்ணாதீங்க. எனக்கு லைக்கே வேண்டாம். ஏன்னா நான் நிறைய லைவ் பார்த்துருக்கேன். லைக் போட்டிங்களா லைக் போட்டிங்களான்னு கேட்பாங்க. எனக்கு லைக்லாம் வேண்டாம். உங் நீங்கள் ஏதாச்சும் கேட்கணும்னு நினச்சா கண்டிப்பாக கேளுங்க. நான் எப்படி யூடியூப் செல்ல ஆரம்பிச்சீங்க? புரியலையே. நான் எப்படி யூடியூப் சேனல் ஆரம்பிச்சீங்கவா? என்ன சொல்கிறீங்க எனக்கு சரியாக புரியல. கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள். மோஸ்ட்லி வியூ யூஸ்ஃபுல்லாக கண்டென்ட் போடுங்க ப்ரோ, வீடியோ போடுங்க. ஓகே ஓகே கண்டிப்பாக. கோவி தாங்க என்னோட பேர். சூப்பர்ண்ணா. கோவி அண்ணாவோட பேர் எழுதி வச்சுக்கோ.
ம்.
ஏன்னா அந்த வசனம் எழுதிட்டு உங்களோட பேர் நான் கண்டிப்பாக வீடியோவில் போடுவேன். அதுக்காக கேட்குறேன்.
என்ன வசனம்?
எப்படி யூடியூப் சேனல் ஆரம்பிச்சீங்க அக்கா அப்படின்னு கேட்குறாங்க. யூடியூப் சேனல் ஆரம்பிச்சீங்க அக்கா. அக்கா யூடியூப் சேனலில் ஒன்றும் ஆரம்பிக்கலைங்க. இருக்கிறது ஒரே ஒரு சேனல் தான். ஒரே ஒரு சேனல் தான் யூஸ் பண்ணுறோம். அதை தான் இருக்குது. யூஸ் பண்ணுறோன்னா அதில் தான் வீடியோ போட்டிருக்கோம் எல்லாருமே. யார் அது? ஜெய் பிராணா ஜெய் பிரணாவ்.
அடி வாங்க.
நான் இராணுவ தேசம், நீங்கள் எந்த ஊர்? ராவணா சாரிண்ணா, ராவணா தேசம், நீங்கள் எந்த ஊர்? நாங்கள் தமிழ்நாடு கிருஷ்ணகிரி, கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூருங்கண்ணா. சும்மா live போட்டு பார்த்து எங்களுக்கு என்ன யூஸ்ஃபுல்? சூப்பர். அதாவது யூஸ்ஃபுல்லாக ஏதாச்சும் சொல்லுங்கள், live போட்டு என்ன யூஸ்ஃபுல் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. சரி ஓகேண்ணா. இல்லை உங்களுக்கு விவசாயத்தை பற்றி ஏதாச்சும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்லுவேன். அதுக்காக தான் லைவே போடுறேன். ஆனால் நிறைய அண்ணாங்கள் இப்போ நீங்கள் live போடுங்க அப்படின்னு கேட்டதுனால தான் live போட்டிருக்கேன். தப்பாக இருந்தால் சாரி அண்ணா. ப்ரோ வணக்கம். இன்றைய சமுதாயத்துக்கு சாபக்கேடு என்று எதை சொல்வீங்கள்? ஓ, இன்றைய சமுதாயத்துக்கு தமிழ் பேச சொல்லி கொடுங்க.
ம்.
உங்களுக்கா? கண்டிப்பா.
ராவணா தேசம் தெரியுமா? தெரியாதுண்ணா. விஜயகுமார் அண்ணா கேட்ட கேள்விக்கு என்ன சாபக்கேடுன்னு சொல்றீங்களா? என்னைக்கு ஒரு விவசாயி இப்போ அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ கண்டிப்பாக நீங்கள் இந்த விஷயத்த நல்லா யோசிச்சு பாருங்கள். இப்போ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலுமே ஒரு விவசாய நிலம் வச்சுருக்காங்க, பெரிய பணக்காரங்களா அப்படின்னா கூட, பையன் விவசாயம் பண்ணுறான்னா விவசாயம் பண்ணுறவனுக்கு பொண்ணு தரமாட்டான்னு சொல்கிறாங்கன்னா, இதை விட பெரிய சாபக்கேடு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? எனக்கு தெரிஞ்சு அதுதான். விவசாயம் பண்ணவே கூடாது.
கம்முன்னு இருப்பா.
நிலம் எவ்வளோ இருந்தாலும் விவசாயம் பண்ணக்கூடாது. இப்போ நிலத்தை வச்சு என்ன பண்ணுறது? சொத்து இருக்குது அப்படின்றத மட்டுமா? அப்போது விவசாயம் பண்ண வேணாமா? என்னைக்கு விவசாயம் பண்ணுறவங்களுக்கு பொண்ணு கொடுக்கணும்னு சொல்லிட்டு முன்னுக்கு வராங்களோ அப்போ தான் அந்த சாபக்கேடுங்கிறது ஒன்று இல்லாமல் போகும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். நான் டைப் பண்ண தமிழ் சரியா இருக்கா? சரியா இருக்கே, கரெக்டாக தான் டைப் பண்ணுறேன். ஆனால் அப்போவே ஹிந்தியில் டைப் பண்ணியிருந்தீங்களா? காசி ராம் ஹாய் ப்ரோ அண்ணா, ஹாய்ண்ணா. ஓகேண்ணா. இலங்கை ப்ரோ, இலங்கைங்களா? சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. யூ அக்கா உங்களை தான் கேட்குறாங்க அக்கா. முகமது அகில் ஹாய் ப்ரோ, ஹாய்ண்ணா ஹாய்ண்ணா ஹாய்ண்ணா.
யாரது?
குட்டி தேவதை எங்கே காணோம்? எங்கே குட்டி தேவதை ஊருக்கு போயிட்டாங்க. நாளைக்கு எங்கள் ஊரில், எங்கள் ஊர்லன்றதில் ஆடி பதினெட்டு விசேஷம் அப்படிங்கிறதுனால ஊருக்கு போயிட்டாங்க. ஏ ஏ என்ன சொல்கிறீங்க? விவசாயம் பண்ணால் பொண்ணு இல்லையா? அப்போது என்ன தின்ன போகிறாங்களாம்? உண்மைதான், நீங்கள் இதை நம்பி தான் ஆகணும். இப்போ நானே வந்து பார்த்தீங்கன்னா முப்பது பொண்ணு பார்த்து விவசாயம் பண்ணுறேன்னு ஒரே காரணத்துக்காக எனக்கு யாருமே பொண்ணு கொடுக்கல. இதை விட பெரிய சாப கிடையாதுன்னு சொல்லுங்க பார்க்கலாம். வேற எந்த காரணமுமே இல்லை, விவசாயம் பண்ணுறன்னு ஒரே காரணத்தினால தான் எனக்கு பொண்ணே கொடுக்கல. முப்பத்தி ஓராவது பொண்ணு தான் நான் பார்த்து கல்யாணம் பண்ணியிருக்கேன் எங்கள் ஒய்ஃப். அதுவும் நான் விவசாயம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பிடிச்சி தான் கல்யாணம் பண்ணாங்க. இதை விட பெரிய சாபக்கேடு இருக்க முடியுமா? எனக்கு விவசாயி மேரேஜு பண்ணிக்கணும்னு ஆசை தான், பட்டு பேரண்ட்ஸ் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. இப்போ இதுக்கு ஏங்க சொல்கிறீங்க? இந்த சிஸ்டர் சொல்லியிருக்கிற இப்போ கமெண்ட் பண்ணியிருக்காங்களே, இதுக்கு என்ன பதில் சொல்ல முடியுமா? உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவர் எல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார். நீங்கள் என்ன வேணா சொல்லுங்க, இந்த சிஸ்டர் சொல்கிறாங்க விவசாயம் பண்ணுறவங்களுக்கு கல்யாணம் பண்ணி எனக்கு, அதாவது ஒரு பொண்ணே இப்போ விவசாயியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சா கூட பெற்றோர்கள் அதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க, வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க சொல்லுங்க பார்க்கலாம். இதை விட பெரிய சாபக்கேடு ஏதாச்சும் இருக்குமா சொல்லுங்க? விவசாயமே பண்ணக்கூடாது, அப்போ என்னத்தை சாப்பிடுவாங்க? இப்போ இன்னும் நிறைய பேர் சொல்கிறாங்கன்னா, இப்போ எல்லா விவசாயிகளும் மதிப்பு கூட்டு விவசாயம் பண்ணுங்க, மதிப்பு கூட்டு பண்ணி விற்பனை பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே அது மாதிரி போயிட்டா அப்போ யார் விளைச்சல் பண்ணுறது? தேவி நாச்சி முத்தானா உண்மைதாங்க.
ம்.
உண்மைதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு மேலே என்னால் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. நீங்கள் ஏதாச்சும் சொன்னால் தான் நான் கேட்டுக்கணும். நான் இதை பற்றி எந்த ஒரு வீடியோலையுமே சொல்லவே கிடையாது. உண்மை இதுதான். எனக்கு பாயிண்ட்டை பாருங்கள். இப்போ எப்படி சொல்கிறது, உண்மையான விஷயத்த நான் ஒன்று சொல்கிறேன். எனக்கு ஒரு விஷயத்தில் நான் வந்து எனக்கு சொந்தமாக விவசாய நிலம் கிடையாது. குத்தகை நிலம் எடுத்து தான் விவசாயம் பண்ணுறேன். அப்படி இருந்துமே என்னை கல்யாணம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க விவசாயத்து குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். இருந்தாலுமே இப்போ அவங்க வீட்லேயும் சரி, இப்போது அவங்களும் சரி விவசாயம் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சு தான் கல்யாணமே பண்ணாங்க.
ம்.
உண்மையான விஷயம் அதுதான். நான் அதை சொன்னால் யாரும் கேட்க போகிறதில்ல.
ம்.
என் கருத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏன்னா சும்மா இருங்க அது போதும். கார்த்தி அண்ணா என்னன்னா சும்மா இருங்க அது போதுன்றீங்களா? சரி ஓகே. யாரோ ஒருத்தவங்க புவனேஸ்வரி அக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, தம்பி லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். நன்றி அக்கா, நன்றி, ரொம்ப நன்றிங்கக்கா. அண்ணா நான் ஒரு வேர்டை கண்டுபிடிச்சிருக்கேன், என்னான்னு பார்த்தீங்கன்னா குட்டி பீயா அப்படின்னா இல்லை தப்பு. இந்த உலகில் சிறந்த தொழில் இல்லை, அது தொழில் இல்லை, எல்லோருடைய கடமை விவசாயம் செய்வது. நான் விவசாயம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்வர நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு எனக்கு ஒரு கமாண்ட் ரெண்டு கமாண்ட் கிடையாது, கிட்டத்தட்ட ஏகப்பட்ட கமாண்ட்டு. தம்பி எனக்கு நாற்பது வயசு ஆகுது, ஆனால் எனக்கு இனிமேல் யாருமே விவசாயம் பண்ணுறன்ற ஒரு காரணத்தால் எனக்கு யாருமே பொண்ணு கொடுக்கல. ஆனால் படிச்சிருக்கேன், ஆனால் விவசாயம் பண்ணுற பொண்ணு தரமாட்டேங்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இதை விட சாவுக்கேடு என்ன இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். வில்லேஜ் ஃபார்மிங் அஃபிஷியல் வணக்கம் அண்ணா. வணக்கம்ண்ணா, வணக்கம். என்ன எதுக்குடா வெட்க புரியல, வெட்க பக்க முழிக்கணுமா? எனக்கு புரியல சொல்கிறீங்க சொல்லிட்டு முழிக்கணுமா என்ன சொல்கிறாங்க? ஜெய் பிரவண்ணா என்னண்ணா சொல்ல வரீங்கன்னு ஒன்றும் புரியலண்ணா எனக்கு. உன் வீடியோ எல்லாம் நிறைய பார்த்து இருக்கிறேன் தம்பி. உங்கள் பொண்ணு ரொம்ப நல்லா பேசுகிறா, உங்கள் பொண்ணு ரொம்ப பிடிக்கும். நன்றி அண்ணா. எங்கே அண்ணா பாப்பாவை காணோம்? அவங்களாம் ஊருக்கு போயிட்டாங்கண்ணா. ஏன்னா இன்னும் நீங்கள் live போடலையா? அவங்க லைவுக்கு வரலான் இருந்தேன், live போட்டிங்களா தெரியல. இல்லை ஆல்ரெடி போட்டிருக்கீங்களா? அவங்களாம் ஊருக்கு போயிட்டாங்க, நாளைக்கு தான் வருவாங்க. இப்போ நாங்கள் தான் இருக்கோம். இங்கே இங்கே பாருங்க, இந்த வீட்டில் அப்படியே இருக்குன்னு சொல்லிட்டு. இது பண்ணை வீடு, தோட்டத்தில் இருக்கக்கூடியது. இந்த வீட்டில் தான் இருக்கோம் நாங்கள். ஆனந்த் அண்ணா என்ன சொல்கிறாரு? விவசாயி காலம் வீங்கு வரவில்லை.
நான் லைக் போடவில்லை அண்ணா. வேண்டாம்ண்ணா, நீங்கள் லைக்கே போடாதீங்க. எனக்கு எனக்கு வேண்டாம். வாட்ச் பண்ணுறீங்களா, எனக்கு அதுவே போதும். எனக்கு யாருமே லைக்கே பண்ணாதீங்கப்பா, எனக்கு லைக்கே வேண்டாம். லைவ்லேயும் லைக் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறோமா? வேணாம். வாட்ச் பண்ணுறீங்களா, எனக்கு அதுவே போதும். யாருமே லைக்கே பண்ணாதீங்க. பாப்பா அழகா பேசுகிறாங்க தம்பி. தேவி நாச்சிமுத்து நன்றி அண்ணா. அக்காவா அண்ணாவான்னு தெரியல. முருகேசன் அண்ணா என்ன சொல்லியிருக்காருன்னா, பாகற்காய் செடிக்கு என்ன சொல்லியிருக்காரு, சாம்பல் நோய்க்கு என்ன ஸ்ப்ரே அடிக்கணும்? நானும் அண்ணா நானும் சூளகிரி தான். நான் நீங்கள் இன்ஸ்டாவில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா எப்படி சொல்கிறது, என்னென்ன மருந்து அடிக்கணும்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். மருந்து அடிக்கணுன்றத விட அதுக்கு சில இப்போ வந்து பாவக்காய் செடியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வழி விடுமா, இருட்டாக தெரியுது.
சாரி.
நான் பாவக்காய் செடிக்கு அதிகமாக தண்ணி வைக்காதீங்க. தண்ணி கொஞ்சம் குறைவாக வச்சிங்கனாலே சாம்பல் நோய் கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணலாம். அதுக்கான மருந்து என்ன வேணும்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். பூச்சிக்கொல்லிக்கு மருந்து கேட்காதீங்க. நோய்க்கு என்ன மருந்து வேணாலும் கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். சரிங்களா? உங்கள் விவசாயி அப்படின்ற இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். என்னுடைய நம்பர் தரேன் உங்களுக்கு. எங்கள் வீடு இதே மாதிரி தான் இருக்குது. இதே மாதிரி தான் இருக்கானா? எங்களுடைய வீடு பார்த்தீங்கன்னா நான் நாளைக்கு வீடியோ பதிவு பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த ஏஜில் மேரேஜ் ஆச்சு அண்ணா? அந்த கொடுமையை வேறு கேட்டீங்க. கல்யாணம் பண்ணது கொடுமைன்னு சொல்லலைங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு வயசில் கல்யாணம் பண்ணேன். அதிக வயசில் கல்யாணம் பண்ணீங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இருபத்தாறு வயசில் தான் கல்யாணம் பண்ணேன். இன்னொரு ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து இருபத்தி ஒரு வயசுலேருந்து பொண்ணு பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன் அப்படின்னா, எப்படி சொல்கிறது, எங்கள் அம்மாவால் இது முடியல அப்படின்ற பட்சத்துக்கு கல்யாணம் பண்ணிடலாம் பையனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாங்க. ஏன்னா எனக்கு முன்னாடி ரெண்டு தங்கச்சிங்களுக்கு கல்யாணம் பண்ணிவிட்டு அப்புறமா தான் நான் பண்ணேன். சரிங்களா? உங்களுக்கு சரி okay. The Dharshini hi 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 அண்ணா, நீங்கள் ஸ்கூலில் டென்த்து எத்தனை மார்க்கு? ஆத்தாடி ஆத்தா, நான் படிக்கவே இல்லைங்க. என்ன ஏங்க நீங்கள் வேறு டென்த்தில் எவ்வளோ மார்க்குன்னு கேட்குறீங்க? விஜயகுமார் அண்ணா என்ன சொல்லியிருக்காருன்னா, விவசாயத்தில் பசுமை புரட்சி செய்த மா மனிதர் யாரு? உலகம் புகழ் பெற்றவர். என்ன சொல்லியிருக்காருன்னா, பசுமை புரட்சி நம்மாழ்வார். <laughs> அந்த வழியிலலாம் இப்போ யாருமே விவசாயமே பண்ணுறதில்ல. இயற்கை விவசாயம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்கிறாங்க. இதுக்கான நான் ஒரே ஒரு இது மட்டும் சொல்கிறேன். இயற்கை விவசாயம் பண்ணால் இப்போ ஒரு நூறு சதவீதம் இயற்கை விவசாயம் பண்ணுறோம்னா அதில் நமக்கு மகசூல் அப்படிங்கிறது கம்மியாக தான் கிடைக்கும். அதுபோல் பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக பூச்சி தாக்குதல் காய் அப்படிங்கிறது அதிகமாக வரும். அதிகமானால் அந்தளவுக்கு வராது. ஒரு சின்ன கீறல் இருந்தால் கூட இப்போ நாட்டு ரகம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாருமே வாங்குறதே கிடையாது. ஏன்னா அது ஷைனிங்காக இல்லையாமா, நல்லா ஆப்பிள் மாதிரி இருக்குமா தக்காளி, இந்த மாதிரிலாம் மாறிடுறாங்க. என்ன பண்ணுறது சொல்லுங்கள்?
அண்ணா உங்களுக்கு வில்லேஜ் ஃபார்மிங் டிஎஸ்கே அண்ணாவை தெரியுமா? தெரியும், நான் தெரியும். ஈஸ்வர் அண்ணா டிலீட் பண்ணியிருக்காமான்ட்டு. புவச புவனேஸ்வரி அக்கா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்கள் வீட்டில் நிறைய செடிகள் வச்சிருக்கேன், நான் பெங்களூரில் இருக்கோம் தம்பி. சூப்பர்க்கா சூப்பர்க்கா. அக்காங்க தம்பி மாரிமுத்தண்ண தேவி நாச்சி அக்காங்க தம்பி. ஓ அக்காவா? சரிக்கா சரிக்கா. அண்ணா நீங்கள் டென்த்து எத்தனை மார்க்? அந்த இதை கேட்காதீங்க, நான் டென்த்து முடிக்கவே இல்லை. நான் நைன்த்து வரைக்கும் தான் படிச்சிருக்கேன். என்னை யாரும் டென்த்தில் எவ்வளோ மார்க்குன்னு கேட்காதீங்க தயவு செஞ்சு. ஆனந்தன் அண்ணா, இனி வரும் காலம் விவசாயிகளின் காலம். அதுதான் எப்படி சொல்கிறது, எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினஞ்சு வருஷமாக விவசாயம் பண்ணுறேன். அந்த காலம் எப்போ வரும்னு எனக்கே தெரியல. ஆனால் வருமா வராதான்னு கூட தெரியல. அப்போ அமைதியார். வணக்கம் அண்ணா, ரெயின்போ ஃபார்மிங் வணக்கம் ப்ரோ. விவசாயி வேணாம், என்ன அவங்க உருவாக்கின அரிசி மட்டும் ஏன் போய் கல் மண்ணா துண்ணுங்கடா. விவசாயிகளுக்கு பொண்ணு கொடுக்கக்கூடாது, விவசாயம் வேண்டாம், ஆனால் கல் மண்ணு சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு அண்ணன். சிதம்பரம் அண்ணா, மளிகை சாகுபடி இப்போ பண்ணலாம். என்னது மல்லிகை பூ சொல்கிறீங்களாண்ணா? மல்லிகை பூவா?
ம்.
இங்கே அதெல்லாம் செட் ஆகிறதுலண்ணா. எப்படி செட் ஆகுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு சொந்தமாக நிலம் இருக்கணும். ஒரு இருபது சென்ட்டில் போட்டால் கூட பரவாயில்லலாம். நம்ம குத்தகை நிலத்தில் போய் இதெல்லாம் பண்ண முடியுமாண்ணா? செல்வி ஹாய் அண்ணா சொல்லியிருக்காங்க. ஹாய் ஹாய் அண்ணா. நீங்கள் மறுபடியும் மறுபடியும் அதே, நான் டென்த்தே படிக்கலீங்க, தயவு செஞ்சு அந்த டாப்பிக்கை விட்டுருங்க. கல்யாணமாகி எத்தனை வருடம்?
ஆறு.
கல்யாணமாகி எத்தனை வருடம் ஆகுது அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. அஞ்சு வருஷம் ஆகுதுண்ணா.
ஆறு.
அக்காங்க தம்பி சரிக்கா, தேவி அக்கா சரி சரி. சங்கீதா அக்கா வந்திருக்காங்க. ஹாய் அண்ணா. ஹாய் ஹாய் ஹாய். பாப்பா எப்படி இருக்காங்க? எல்லாருமே நல்லா இருக்காங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? டாக்டர் எம்எஸ் சுவாமிநாதன் அவர்கள் அவர் கொண்டு வந்த ரகம்தான் ஐஆர் இருபது அரிசி நெல் சொல்கிறாரு. பொதுவாக நீங்கள் என்ன எதை நினச்சாலும் பரவாயில்ல, நெல் பற்றி எங்கிட்ட கேட்டாலுமே அதிகமாக நெல் சாகுபடி அப்படிங்கிறது அதிகமாக பண்ணதே கிடையாது. ஏன்னா எங்களுக்கு தண்ணி பற்றாக்குறையினால காய்கறி விவசாயம் மட்டும்தான் நான் பண்ணுறேன் விஜயகுமார் அண்ணன். ஆனால் எப்படி நடக்கணும்? எப்படி நடக்கணுமா? இதுக்கு எப்படி நடக்கணும்? மொத்தமாக பொதுவாக எப்படி நடக்கணும்னு மட்டும் கேட்டீங்க. எப்படி நடக்கணும்னு கேட்டால் நான் என்ன சொல்கிறது? கார்த்தி அண்ணன், சங்கீதா அக்கா, அக்கா இல்லை அண்ணா, அண்ணா தங்கச்சி. ஓ நீங்கள் அக்கா இல்லை தங்கச்சியா? சரிங்க சிஸ்டர், சரிங்க அக்கா, சரிங்க தங்கச்சி.
<laughs>
பாருங்க, ஃபேன் போட்டால் ஃபுல்லாக சவுண்டாக கேட்கும்னு சொல்லிட்டு ஃபேனை ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். வேர்க்குது ஃபுல்லாகவே, இது சீட்டு வீடு அப்படிங்கிறதுனால.
ம்.
இங்கே பாருங்க, இவங்க தான் என்னுடைய விவசாயி மனைவி.
வீடியோவில் மட்டும்தான் பேசுவாங்க, live வந்தால் பேசவே மாட்டேங்கிறாங்க. அண்ணா எப்படி அண்ணா லாரியா? அண்ணா எப்படி லாரி? மொட்டையா கேட்குறீங்க எப்படி லாரின்னு சொல்லிட்டு. காலை கீழே போடுறான், மேலே போடுறான் கொண்டு வந்து. அக்காவை பேச சொல்லுங்க. அக்கா பேசுங்க. வணக்கம் சொல்லுமா.
எல்லாருக்கும் ஹாய்.
எல்லாருக்கும் ஹாய். ஆ பாருங்க, இருட்டா இருக்குதுங்க, அவ்வளோ வெளிச்சமாக தெரியாது முகமே. வில்லேஜ் ஃபார்மிங் அந்த அக்காவும் அந்த அண்ணாவும் ரெண்டு பேர் சேர்ந்து தான் live போடுவாங்க டெய்லியுமே. நாங்கள் இது வரைக்கும் ரெண்டு பேரும் சேர்ந்து லைவே போட்டதில்லை. நான் இது வரைக்கும் ஒரு ஒரு அஞ்சாறு தடவை live போட்டிருக்கேன், அவ்வளோதாங்க. அதிகமாக லைவே போட்டது கிடையாது. லைக் சாரி live போடணும்னு ஆசை தான் எங்களுக்கும். ஆனால் எங்கள் வீட்டில் வேலையை முடிகிறதுக்கே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எப்படியுமே ஒன்பது மணிக்கு மேலே ஆயிரும். ஏன்னா தோட்டத்துலேருந்து ஏழு மணி ஆறரை மணிக்கு மேலே தான் தோட்டத்துலேருந்து வருவாங்க. நான் ரொம்ப கஷ்டங்க, எனக்காக ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எந்த ஊர்? கேமிங் டிடிஎஃப். நாங்கள் கிருஷ்ணகிரிங்க, கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர். புவனேஸ்வரி, என்னுடைய தம்பி பொண்டாட்டி ரொம்ப அழகாக இருக்காங்க. நன்றி அக்கா, நன்றி. விவசாயம் பண்ணுற நாங்கள் கருப்பாக இருந்தாலும் அழகாக இருக்கேன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா? உங்கள் மனசு யாருக்குமே வராதுக்கா உண்மையிலேயே. தம்பி பொண்டாட்டி அழகாக இருக்காங்களாம். ஆனால் உரிமை எடுத்துக்கிறீங்க, ஆனால் அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷப்படலாம். ஏன்னா தம்பி எப்படி நிறைய பேர் மாப்பிள்ளை மச்சான்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கார்த்தி அண்ணா கமெண்ட் வரலையா? என்னத்துக்கு கார்த்தி அண்ணா கமெண்ட் வரலையா? கமெண்ட் வரலையா? படிக்க கமெண்ட் வரலையான்னு கேட்டிங்களா? பரவாயில்லண்ணா, ஐம்பத்தாறு பேர் வாட்ச் பண்ணுறாங்கண்ணா, எனக்கு அதுவே போதுண்ணா.
நீங்க ரொம்ப நல்லா இருக்கிறீங்க.
நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும். நன்றிக்கா, நன்றிக்கா. எங்கள் வீட்லேயும் அப்படிதான் அண்ணா. என் லைஃப் சாரி ஒய்ஃப் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க என் கூட சேர்ந்து. வேற என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? அதனால தான் விவசாயிகளுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்களோ? விவசாயம் பண்ணால் கஷ்டப்படலாம், எப்படி சொல்கிறது, ரெண்டு பேரும் சேர்ந்து கஷ்டப்படுறதும் சரி, சந்தோஷமாக இருக்கலாம். ஏன்னா சந்தோஷங்கிறது பெரிதளவில் இருக்கும். சரிங்களா கார்த்தி அண்ணா? நீங்கள் தானே கரெக்டாக பாயிண்ட் ஆஃப் நோட் பண்ணுறீங்க. தம்பி கமெண்ட் வரல கமெண்ட் வரல அப்படின்னு சொல்லிட்டு. பரவாயில்ல, எங்கள் குட்டி விவசாயி எனக்கு சரியான வேலை கொடுக்குறாருங்க. காலெல்லாம் அமுத்தி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான்.
வாங்க எல்லாருமே சாப்பிடலாம். வில்லேஜ் ஃபார்மர், வில்லேஜ் ஃபார்மர்னா கிராமத்து விவசாயி.
எங்க வீட்டிலையும் அப்படித்தான்.
அந்த அக்காவும் அவ்வளோதான். அவங்க ரெண்டு பேருமே விவசாயம் பண்றாருன்னா அவங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்களா, அதை சொல்லிட்டு இருக்காரு அண்ணன். வாங்கங்க எல்லாருமே சாப்பிடலாம். எங்க ஊருக்கு பண்டிகைக்கு வந்துருங்க. பண்டிகைன்னு தான் சொல்லுவோம். எல்லாருமே பண்டிகைக்கு வந்துருங்க. நாளைக்கு எங்க வீட்டுக்கே யாருமே வர மாட்டேங்கிறாங்க. எங்க தோட்டத்துக்கு எங்களை யாரும் பார்க்கவே இதுல எங்க எங்க ஊருக்கு பண்டிகைக்கு வர போறாங்க சொல்லுங்க. கார்த்தினா நீங்களாச்சும் வருவீங்களா? அக்கா நீங்களாச்சும் வருவீங்களா? புவனேஸ்வரி அக்கா அவங்களும் வர மாட்டாங்க. ஃபுல்லாக கபகபான்னு வேகுதுப்பா. ஃபேன் போட்டாவே சவுண்டு கேட்கறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபேன் ஆஃப் பண்ணி வச்சிருக்கோம். சரி ஓகே, ஆ அவ்வளோதான், நம்ம live முடிச்சுக்கலாம்.
கமெண்ட்டே வரல.
live முடிச்சிடலாமா? சரி ஓகேங்க, நாளைக்கு பார்க்கலாம். எல்லாருக்கும் பாய். அடேங்கப்பா, எண்பத்தி ஒரு பேர் வாட்ச் பண்ணுறாங்க. போகவும் மனசு வரமாட்டேங்குது. இதில் ஏதாச்சும் பிரச்சனை ஆயிடுச்சா? கமெண்ட் வராமல் இருக்கிறதுக்கு ஏதாவது பிரச்சனையோ அப்படின்னு நினைக்கிறேன் நான். என்னன்னு எனக்கு தெரியல. வில்லேஜ் ஃபார்மிங்கன்னா ஒரு ஹாய் கமெண்ட் பண்ணுங்க. மெசேஜ் இது கமெண்ட் எதுவும் வராமல் ஸ்டக் ஆயிடுச்சு என்னன்னு தெரியல. ஏன்னா நிறைய டைம் அந்த மாதிரி நடந்திருக்கு. நிறைய டைம்னா ஒரு ரெண்டு மூணு தடவை கமெண்ட் எதுவுமே வராமல் அப்படியே ஸ்டாப் ஆகி நின்று போச்சு. அதனால தான் கேட்குறேன். எந்த ஊர்லேருந்துலாம் live பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்பா. ஏதோ ப்ராப்ளம் ஆயிடுச்சுமா, கமெண்ட் வராமல் ஸ்டாப் ஆயிடுச்சு.
ம். வெளியே வந்துட்டு திருப்பி போகணும்.
இல்லை இல்லை, அப்படிலாம் அப்படிலாம் போக முடியாது.
நாற்பத்தி மூணு பேர், நாற்பத்தி மூணு முப்பது முப்பது பேர் வாட்ச் பண்ணுறாங்க.
சரி ஓகேங்க, பாய். நான் நாளைக்கு live போடுறேன். மறக்காமல் எல்லாரும் எப்படி சொல்கிறது, எங்கள் ஊருக்கு பண்டிகைக்கு வந்துருங்க எல்லாரும். சரியா? live watch பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. பாய் பாய் எல்லாருக்கும் பாய் சொல்லிடுமா.
Bye, have a good day.
இங்கிலீஷா?
கச்சி வச்சிருவோம்.
பாய்ங்க.